தலைவன் தலைவி திரைப்படம் ஒரு திருமண வாழ்க்கையின் சிக்கல்கள், நகைச்சுவை, காதல் மற்றும் மன உளைச்சல்களை கூறும் குடும்ப கதையாக வருகிறது. விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனன் ஆகியோர் இக்கதையின் மைய கதாபாத்திரங்களை அழுத்தமான நடிப்பில் சமர்ப்பிக்கின்றனர். இருவரின் ரசனை மற்றும் வேதனை உணர்வுகளை நேர்த்தியாக காட்சிப்படுத்தியுள்ளனர். சந்தோஷ் நாராயணனின் இசையும் சில உணர்ச்சி பூர்வமான காட்சிகளில் சிறப்பாக செயல்படுகிறது. குடும்பத்தில் நடக்கும் மனமுறிப்பு, ஆணவம் மற்றும் எதிர்பார்ப்புகளை நையாண்டியாகவும் நேர்மையாகவும் சொல்ல முயற்சிக்கும் படம் இது. என்றாலும் திரைக்கதை ஒரு கட்டத்துக்கு பிறகு சலிப்பை ஏற்படுத்துகிறது. பெரும்பாலான காட்சிகள் சத்தமாகவும் அதிக உணர்ச்சி பாரத்தை தூக்கும் விதமாகவும் அமைந்துள்ளன. அதனால் சில பார்வையாளர்களுக்கு சோர்வை தரும். சில விமர்சகர்கள் ஸ்ரீ மத்தான் என்ற அளவுக்கு இது ஒலிக்கும் படம் என்று குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் குடும்ப ரசிகர்கள், நகைச்சுவை கலந்த குடும்ப உரையாடல்களை விரும்புபவர்கள் இந்த படத்தை ரசிக்க வாய்ப்பிருக்கிறது. இது ஒரு தனித்துவமான முயற்சி என்றாலும் அனைத்து தரப்பினர் வகையில் சமநிலையுடன் உருவாகவில்லை.